சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி கேட்கறேன் இல்லைங்களா, அது ஏன் வன்னியர்கள் மட்டுமே அந்த கோரிக்கை முன்வைக்கிறதா இருக்கிறாங்க, மற்ற சமூக அமைப்புகள் முன் வர்றதில்லை?
பாதிக்கப்பட்டிருக்கான். ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருந்து அந்த பெரும்பான்மைக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறான். தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் வரிசையாக எடுத்து பாருங்க, ஏன் ஒரு பெரும்பான்மை சமூகம் ஆட்சிக்கு வரல?
யாருடைய மரபுல வராங்கன்றது?
பீகார்ல யாதவ மரபெல்லாம் என்ன இருக்கு? பீகார்ல யாதவர்கள் எப்படி வராங்க? அவங்க என்ன பரம்பரையா ஆண்டுகிட்டு இருந்தாங்களா? வந்துட்டாங்க. அங்கே அந்த உணர்வு வளர்க்கப்பட்டிருக்கு, இங்கே அந்த உணர்வு இல்லை. யாருடைய மரபில் வராங்கன்னு பார்த்தா சோழ மரபில் வந்தவர்கள் வன்னியர்கள் நிறையா இருக்கிறார்கள், சோழ அரசர்கள்.
ஓகே. தமிழ் படை ஆட்சி குடிகள் அப்படின்ற அந்த வகைப்பாட்டுல இந்த போன்ற வன்னியர்களாகட்டும், பழைய வேளாளர்களாகட்டும், இன்னும் நாங்கள் 5 பேர் அதில் வர்றாங்க, மறவர்கள் எல்லாமே. இப்போ இவர்களில் பலரை வந்து இப்போ தெலுங்கர்கள்னு குறிப்பிடுற ஒரு அரசியல் போக்கு நிகழுது.
உதாரணமாக யாரை சொல்றீங்க?
உதாரணமாக வேலுநாச்சியார் கூட அண்மையில் தெலுங்கர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது சும்மா இவங்க, அதாவது பொய்யான ஒரு வேலுநாச்சியாரை போய் தெலுங்கர்னு சொல்றது எனக்கு உடன்பாடு இல்லை. அதற்கு ஏதாவது ஆதாரம் தருகிறார்களா?
இல்லை.